நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது, சிறகை விரித்து பறப்போம், நம் உறவில் உலகை அளப்போம். விளையாடலாம் நிலாவிலே, நிழல் மூழ்குமோ தண்ணீரிலே, வானை புரட்டி போடு, புது வாழ்வின் கீதம் பாடு. நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது, சிறகை விரித்து பறப்போம், நம் உறவில் உலகை அளப்போம். சித்திரங்களை பாடச் சொல்லலாம், தென்றலை அஞ்சல் ஒன்று போடச் சொல்லலாம், புத்தகங்களில் முத்தெடுக்கலாம், பொன்னாடை இமயத்துக்கு போட்டு விடலாம், பூமிக்கு பொட்டு வைத்து பார்க்கலாம் பார்க்கலாம், பூவுக்கு ஆடை தைத்து போடலாமா, சூரிய தேரை மண்ணில் ஓட்டலாம் ஓட்டலாம், சொர்க்கத்தின் புகைப்படத்தை காட்டலாமா. வானம் வாடி வாழ்விலே வருந்தி அழுவதில்லை, வணங்கி விழுவதில்லை. நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது, சிறகை விரித்து பறப்போம், நம் உறவில் உலகை அளப்போம். சங்கீத புறா நெஞ்சில் பறக்கும், சந்தோஷம் முல்லை இங்கே வீட்டில் முளைக்கும், சந்தன மழை நம்மை நனைக்கும், பூந்தென்றல் பாதை செல்ல வந்து அழைக்கும், சிட்டுக்கு சிறகடிக்க சொல்லித் தந்ததாரடி, மீனுக்கு நீச்சல் கற்று தந்ததாரோ, மேகத்தில் வீடு கட்டி வாழலாம் வாழலாம், மின்னலில் கூரை பின்னி போடலாமா, ஓங்கு முந்தன் கைகள வானை புரட்டி போடு, புது வாழ்வின் கீதம் பாடு. நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது, சிறகை விரித்து பறப்போம், நம் உறவில் உலகை அளப்போம். விளையாடலாம் நிலாவிலே, நிழல் மூழ்குமோ தண்ணீரிலே, வானை புரட்டி போடு, புது வாழ்வின் கீதம் பாடு. நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது, லா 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 லா.